வணக்கம். இது ஐபிசி தமிழின் செய்தி நேரம். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஸ்ரீலங்கா நாடாளுமன்றம் இன்று நள்ளிரவில் கலைக்கப்படும் சாத்தியம். புதிய பிரதமர் ஹரணியுடன் அரசு தலைவர் அனுர மந்திர ஆலோசனை. அனுர, ஹரணி மற்றும் விஜித ஹேரத் ஆகியோர் மட்டுமே இதுவரை அமைச்சரவையில். மொத்தமாக பதினைந்து அமைச்சகங்கள் மூவருக்கும் பகிர்வு. ஸ்ரீலங்காவின் அமைச்சக செயலாளர்களின் பட்டியலில் ஒரு தமிழருக்கு மட்டும் இடம். யாழ்ப்பாணத்தின் முன்னாள் அரசாங்க அதிபர் மகேசனுக்கு விளையாட்டுத்துறை. பொது தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சியுடனான இணைவை நிராகரித்த சஜித் பிரேமதாசா ஐக்கிய மக்கள் சக்தியின் பிரதமர் வேட்பாளர் தானே எனவும் அறிவிப்பு. பாலியல் முறைகேட்டு குற்றச்சாட்டில் கைதான மலையாள நடிகர் முகேஷுக்கு பிணை. ஹேமா குழு அறிக்கையின் பகிரங்கத்தால் அதிர்வு. லெபனான் மீதான இஸ்ரேலின் தாக்குதலில் அஞ்சூற்றி ஐம்பத்தி எட்டு பேர் பலி, ஆயிரத்தி அறுநூறு பேர் காயம். பிராந்திய போர் வெடிக்கும் என மத்திய கிழக்கு நாடுகள் எச்சரிக்கை.
விரிவான செய்திகளுக்கு செல்வதற்கு முன்னர் தியாகி திலீபனின் மான் பேட்டல் குறிப்பு. ஈழத்தமிழினத்தின் முதன்மை அறவழி தியாகி திலீபன் நடத்திய தியாக பயணத்தின் பத்தாம் நாள் என்றாகும். tamilar தாயகம் சந்தித்த போற்றுதலுக்குரிய அந்த அறவழி தடம் மான் பேற்றப்படும் தார்மீகத்தின் அடிப்படையில் திலீபனின் ஈகை பயணம் நினைவு கூறப்படுகின்றது. முப்பத்தி ஏழு வருடங்களுக்கு முன்னர் தியாகி திலீபன் புரிந்த அந்த அறவழி போராட்டத்தின் ஒன்பதாம் நாள் குறித்த மன்னிக்கவும் பத்தாம் நாள் குறித்த பதிவு செய்தியின் இறுதியில் இடம்பெறும். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டில் வவுனியாவில் இன்று ஆரம்பித்த திலீபனின் நினைவு சுமந்த ஊர்தி பவனி கிளிநொச்சியை சென்றடைந்துள்ளது. ஐந்தம்ச கோரிக்கைகளை முன்வைத்து உண்ணாவிரதம் இருந்து உயிர் நீத்த தியாகி திலீபனின் முப்பத்தி ஏழாவது ஆண்டு நினைவு தினம் இன்றைய தினம் வவுனியாவில் உள்ள பொங்கு tamil தூபியில் இடம்பெற்றிருந்தது. அஞ்சலி நிகழ்வை தொடர்ந்து திலீபனின் நினைவுகளை எதிர்கால சந்ததியினருக்கு கடத்தும் நோக்கில் திலீபனின் நினைவு சுமந்த ஊர்தி பவனி யாழ்ப்பாணம் நோக்கி ஆரம்பமாக இருந்தது. இந்த ஊர்தி வவுனியாவில் இருந்து புறப்பட்டு ஏ ஒன்பது வீதி ஊடாக மாங்குளத்தை சென்றடைந்து மாங்குளத்திலிருந்து மல்லாவி சென்று இன்று மாலை ஐந்து முப்பது மணியளவில் கிளிநொச்சியை சென்றடைந்துள்ளது. இந்த நிலையில் நாளைய தினம் கனகபுரம் மாவீரர் துயிலும் இல்லம் சென்று அஞ்சலி நிகழ்வு இடம்பெற்ற பின்னர் பொதுச்சந்தையில் அஞ்சலி நிகழ்வு இடம்பெற உள்ளதாக ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
ஸ்ரீலங்காவின் நாடாளுமன்றம் இன்று கலைக்கப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் என புதிய பிரதமராக நியமிக்கப்பட்ட கலாநிதி ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். பிரதமராக பதவி பிரமாணம் செய்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த கலாநிதி ஹரணி அமரசூரிய நாடாளுமன்றம் கலைக்கப்படுவதற்கு முன்னர் பிரதமர் அலுவலகத்தில் கடமைகளை பொறுப்பேற்க உள்ளதாகவும் கூறியுள்ளார்.
இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் பதினாறாவது பிரதமராக, மூன்றாவது பெண் பிரதமராக தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஹரிணி அமரசூரிய அவர்கள் சற்று முன் இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் முன்னிலையில் பதவி பிரமாணம் செய்து கொண்டார். முப்பது வருடங்களுக்கு பின்னர் இலங்கையிலே ஒரு பெண் பிரதமர் இன்று பதவி பிரமாணம் செய்து கொண்டிருக்கின்றார். எங்களுக்கு தெரியும், நேற்றைய தினம் இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் பதவி பிரமாணம் செய்து கொண்டார் ஜனாதிபதி செயலகத்தில். இன்றைய தினம் ஜனாதிபதி செயலகத்திலே அவர் முன்னிலையிலே அவருடைய கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினரான ஹரணி அமரசூரிய அவர்கள் பிரதமராக பதவி பிரமாணம் செய்து கொண்டார். அது மட்டுமல்லாமல் அவரோடு விஜித ஹேரத் அவர்களும் அமைச்சு பதவியை பதவி பிரமாணம் செய்து கொண்டார் அமைச்சராக. ஆகவே தற்பொழுது அமைச்சரவை அனுமதி வழங்குகின்ற முக்கிய நிகழ்வு தான் இடம்பெற்றது ஜனாதிபதி செயலகத்தினுள். இப்பொழுது அந்த நிகழ்வு நிறைவு பெற்று முக்கியஸ்தர்கள் பலரும் வெளியேறிய வண்ணம் இருக்கின்றார்கள். ஊடகங்களுக்கு கருத்துக்களும் தெரிவித்திருக்கின்றார்கள். இதில் பிரதமராக பதவி பிரமாணம் செய்து கொண்ட பெண் பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்கள் ஊடகங்களுக்கு கருத்துக்களை தெரிவித்தார். இப்பொழுது உடனடியாக அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ளவிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். ibc tamil செய்திகளுக்காக கொழும்பு ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்பாக இருந்து நான் டில்ஷான் வின்சன், ஒளிப்பதிவாளர் விஜயுடன்.
ஸ்ரீலங்காவின் புதிய மூன்று பேர் கொண்ட அமைச்சரவை இன்று மாலை கொழும்பில் உள்ள ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் பதவி பிரமாணம் செய்து கொண்டது. புதிய பிரதமராக பதவியேற்ற சிறிது நேரத்திலேயே பல்வேறு அமைச்சு பொறுப்புகள் கலாநிதி ஹரணி அமரசூரியவிற்கு வழங்கப்பட்டதுடன் முக்கிய அமைச்சுக்களை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தமது பொறுப்பில் வைத்துக் கொண்டுள்ளார்.
ஸ்ரீலங்காவின் பாதுகாப்பு, நிதி, பொருளாதார மேம்பாடு, கொள்கை உருவாக்கம், திட்டமிடல் மற்றும் சுற்றுலா, எரிசக்தி, விவசாயம், காணி, கால்நடைகள், நீர்ப்பாசனம், மீன்பிடி மற்றும் நீரியல் வளங்கள் அமைச்சுகள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் பொறுப்பின் கீழ் இருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. நீதி, பொது நிர்வாகம், மாகாண சபைகள், உள்ளூராட்சி மற்றும் தொழிலாளர், கல்வி, விஞ்ஞானம் மற்றும் தொழில்நுட்பம், பெண்கள், குழந்தைகள் மற்றும் இளைஞர் விவகாரங்கள் மற்றும் விளையாட்டு, வர்த்தகம், வணிகம், உணவு பாதுகாப்பு, கூட்டுறவு மேம்பாடு, தொழில்கள் மற்றும் தொழில் முனைவோர் மேம்பாடு ஆகியவற்றுடன் சுகாதார அமைச்சு பதவியும் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரியவிடம் கையளிக்கப்பட்டுள்ளன.
புத்த சாசனம், மதம் மற்றும் கலாச்சார விவகாரங்கள், தேசிய ஒருமைப்பாடு, சமூக பாதுகாப்பு மற்றும் வெகுஜன ஊடகங்கள், போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் குடிசார் விமான போக்குவரத்து, பொது பாதுகாப்பு, வெளிநாட்டு விவகாரங்கள், சுற்றுச்சூழல், வனவிலங்கு, வனவளங்கள், நீர்வளங்கள், தோட்டம் மற்றும் சமூகம், உட்கட்டமைப்பு, ஊரக மற்றும் நகர்ப்புற வளர்ச்சி, வீட்டு வசதி மற்றும் கட்டுமானம் ஆகிய அமைச்சு பதவிகள் விஜித ஹேரத்திடம் கையளிக்கப்பட்டுள்ளன. இந்த நிகழ்வில் நாடாளுமன்ற உறுப்பினர் லக்ஷ்மண் நிபுணாராச்சி, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான சுனில் ஹந்துன்னெத்தி, பிமல் ரத்நாயக்க, வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ, வசந்த சமரசிங்க, ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாநாயக்க, பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் எச் சம்பத் துயகோந்த ஆகியோரும் கலந்து கொண்டனர். பிரதமர் செயலாளர் மற்றும் அமைச்சரவை செயலாளர் உட்பட நான்கு அமைச்சர்களின் கீழ் இயங்கும் பதினைந்து அமைச்சுக்களுக்கான செயலாளர்களையும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நியமித்துள்ளார். அந்த வகையில் பிரதமரின் செயலாளராக ஜி வி திரு சபுதந்திரியும் அமைச்சரவையின் செயலாளராக டபிள்யூ எம் டி ஜே பெர்னாண்டோவும் நியமிக்கப்பட்டுள்ளனர். குறிப்பாக tamil பேசும் இருவருக்கு மாத்திரம் அமைச்சின் செயலாளர் பொறுப்புகள் வழங்கப்பட்டுள்ளன. அந்த வகையில் பெண்கள், குழந்தைகள் மற்றும் இளைஞர் விவகாரங்கள் மற்றும் விளையாட்டு அமைச்சின் செயலாளராக கே மகேசனும் வர்த்தகம், வர்த்தகம் வணிகம், உணவு பாதுகாப்பு, கூட்டுறவு மேம்பாடு, தொழில் மற்றும் தொழில் முனைவோர் மேம்பாட்டு அமைச்சின் செயலாளராக எம் எம் திரு நைமுதீனும் நியமிக்கப்பட்டுள்ளனர்.
ஸ்ரீலங்காவின் எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் பிரதமர் வேட்பாளராக தாம் போட்டியிடுவதற்கு கட்சியினர் ஒருமனதாக தீர்மானித்துள்ளனர் என சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். ரணில் விக்ரமசிங்க தேர்தல் அரசியலில் இருந்து விலகியுள்ள நிலையில் அவருடன் இருந்தவர்களுக்கு தற்போது எந்த ஒரு இடமும் இல்லை எனவும் சஜித் பிரேமதாச மேலும் தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய மக்கள் கூட்டணியை பிரதிநிதித்துவப்படுத்தும் கட்சி தலைவர்களுக்கு இடையில் விசேட கலந்துரையாடல் அந்த கட்சியின் தலைமையகத்தில் இன்று நடைபெற்றது. கட்சியின் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையில் இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. இதன் பின்னர் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கும் சஜித் பிரேமதாச இவ்வாறு பதிலளித்தார்.
දැන් කතා බහට ලක් වෙලා තියෙනවා ඔබ
ரணில் விக்ரமசிங்கவும் நீங்களும் ஒன்றிணைந்து பயணிக்க வேண்டும் என்ற கருத்து காணப்படுகின்றது. அது தொடர்பாக கலந்துரையாடினீர்களா? இது தொடர்பாக உங்களுக்கு அழைப்பும் விடுக்கப்பட்டுள்ளது. அதனை நீங்கள் ஏற்றுக்கொள்கின்றீர்களா?
මන් දන්නේ මට පණිවිඩයක් ආවා රනිල් වික්‍රමසිංහ මහත්මයා ඡන්ද
எனக்கு தெரியாது. ரணில் விக்ரமசிங்க தேர்தலில் போட்டியிடவும் மாட்டார். அதேபோன்று நாடாளுமன்றம் வருவதற்கும் எதிர்பார்க்கவில்லை என்ற செய்தியே எனக்கு கிடைத்தது. அவ்வாறானவருடன் பேச்சு நடத்த முடியாதல்லவா?
පිරිස් ප්‍රකාශ කරන කාරණයක් ඔබතුමාට සහ රනිල් වික්‍රමසිංහ.
ரணில் விக்ரமசிங்கவும் நீங்களும் இணைந்து தேர்தலை எதிர்கொண்டிருந்தால் வெற்றி பெற்றிருக்க முடியும் என்ற ஒரு விடயமும் அரசியல் விமர்சகர்களால் முன்வைக்கப்படுகின்றது. அது தொடர்பான உங்கள் கருத்து என்ன?
අංක ගණිතමය
எண்ணிக்கை கணிதத்தின் அடிப்படையில் பார்த்தால் அவ்வாறான விடயத்தை செய்திருக்க முடியும். எனினும் விரிவான அரசியல் ரீதியிலான ஆய்வுகளுக்கு சென்றால் அது உண்மையான யதார்த்தமான விடயம் அல்ல என்பது புரியும்.
සත්‍යයක් යථාර්ථයක් නොවේ.
ඔබතුමාට ලැබිච්ච ඡන්ද ප්‍රමාණය ගැන.
உங்களுக்கு கிடைத்த வாக்குகள் தொடர்பாக என்ன எண்ணுகிறீர்கள்?
ජනතා ආශිර්වාදය මම බොහොම
நாட்டு மக்கள் வழங்கிய கருத்து மற்றும் ஆசீர்வாதத்தை மிகவும் உளமாற ஏற்றுக்கொள்கிறேன். தேசிய மக்கள் சக்தி பாரிய அளவில் எழுச்சி பெற்றுள்ளது.
ඒ කියන්නේ ඔබතුමාලා සමගි
நாடாளுமன்றம் கலைக்கப்படுவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளதாக ஜனாதிபதி கூறுகின்றார். எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலுக்கு நீங்கள் தயாராக இருக்கிறீர்களா? அதற்கான திட்டங்கள் வகுக்கப்பட்டுள்ளதா? ஐக்கிய மக்கள் கூட்டணியாகவா எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலுக்கு செல்கின்றீர்கள் அல்லது வேறு கூட்டணியை அமைப்பீர்களா?
නෑ, අපි සමගි ජන සන්ධානය හැටියට
ஐக்கிய மக்கள் கூட்டணியாகவே நாம் முன்னோக்கி செல்வோம். அந்த கூட்டணியுடன் கொள்கை ரீதியாக இணங்குகின்ற மக்கள் ஏற்றுக்கொள்கின்ற நபர்களுடன் கைகோர்ப்பதில் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. இது அரசியல் டீல் அல்ல. கொள்கைகளுக்கு அமைவான கொள்கையை ஏற்றுக்கொண்டு முன்னோக்கி கொண்டு செல்லக்கூடிய நபர்கள் இருப்பார்களாயின் அவர்களுடன் இணைந்து பயணிப்பதில் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை.
පාලන ඩීල් නෙවෙයි.
ඒ හැර නිශ්චිත වශයෙන්ම රනිල්
ரணில் விக்ரமசிங்க மற்றும் அவர்களுடன் உள்ளவர்களுடன் இணைந்து செயற்பட மாட்டீர்கள் என்று கூறுகின்றீர்களா?
දැන් රනිල් වික්‍රමසිංහ මහත්මයා ඉදිරිපත්
ரணில் விக்ரமசிங்க தேர்தல் அரசியலுக்கு வரமாட்டார் என்றே கூறப்பட்டுள்ளது. உங்களின் ஊடகங்களும் அதையே கூறியுள்ளன. ரணில் விக்ரமசிங்க இல்லாவிடின் ஏனையவர்களுக்கு எங்கு இடம் இருக்கும்? இலங்கையை பொருளாதார மீட்சிக்கான பாதையில் இட்டுச் செல்ல ஸ்ரீலங்காவின் புதிய ஜனாதிபதியுடன் இணைந்து பணியாற்றுவதற்கு தயாராக உள்ளதாக சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது. ஸ்ரீலங்கா அரசாங்கம் முன்னெடுக்கும் திட்டம் குறித்த மறு ஆய்விற்கான திகதி குறித்து பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்ள உள்ளதாகவும் தெரிவித்துள்ளது.
இலங்கை மிக மோசமான பொருளாதார நெருக்கடியில் சிக்குண்ட பின்னர் நாட்டை மீட்சி பாதையை நோக்கி கொண்டு செல்வதில் மிகவும் கடுமையான போராட்டத்தின் மூலம் கிடைத்த பலாபலன்களை தொடர்ந்து முன்னெடுப்பதற்காக ஸ்ரீலங்காவின் புதிய ஜனாதிபதியுடனும் அவரது குழுவினருடனும் இணைந்து பணியாற்றுவதற்கு ஆர்வமாக உள்ளதாக சர்வதேச நாணய நிதியத்தின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். புதிய நிர்வாகத்துடன் கூடிய விரைவில் தங்கள் ஆதரவுடன் முன்னெடுக்கப்படும் மூன்றாவது ஆய்வினை முன்னெடுப்பதற்கான திகதி குறித்து பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடுவோம் என அவர் தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் தான் போட்டியிடப் போவதில்லை என ஸ்ரீலங்காவின் முன்னாள் ஜனாதிபதியும் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவருமான ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். மீண்டும் தேசிய பட்டியலூடாக நாடாளுமன்றத்திற்கு செல்லப் போவதில்லை என்றும் அவர் கூறினார்.
ஸ்ரீலங்கா முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சையாக போட்டியிட்டு தோல்வியடைந்திருந்தார். இந்த நிலையில் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட மாட்டேன் என ரணில் விக்ரமசிங்க அறிவித்துள்ளார். அத்துடன் ஐக்கிய தேசிய கட்சியின் ஆலோசகராக செயற்பட உள்ளதாகவும் கூறினார். முன்னாள் ஜனாதிபதி விக்ரமசிங்க எடுத்த தீர்மானத்தை ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவர் ருவான் விஜயவர்தன மற்றும் தவிசாளர் வஜிர அபேவர்தன ஆகியோர் உறுதிப்படுத்தியுள்ளனர்.
அதே நேரம் ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் அனைத்து எதிர்க்கட்சிகளையும் ஒருங்கிணைத்து எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்காக ஒரு மாபெரும் கூட்டணியை உருவாக்க ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவர் ருவான் விஜயவர்தன அழைப்பு விடுத்துள்ளார். நேற்றைய தினம் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அரசியல் காரியாலயத்தில் இடம்பெற்ற கட்சி கூட்டத்தில் எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்ள ஐக்கிய தேசிய கட்சி பொது எதிரணி கூட்டணியை உருவாக்கும் தீர்மானம் ரணில் விக்ரமசிங்கவினால் முன்மொழியப்பட்ட நிலையில் இவ்வாறான அறிவிப்பு வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தமிழரசு கட்சியில் காணப்படும் சுமந்திரன் உள்ளிட்ட ஒரு குழுவினர் தமிழ் மக்களின் எதிர்காலத்துடன் பொறுப்பின்றி விளையாடக்கூடாது என தமிழ் தேசிய கட்சியின் தலைவர் சட்டத்தரணி என் ஸ்ரீகாந்தா தெரிவித்துள்ளார். தமிழினத்தின் அரசியல் தீர்வு விடயத்தில் சிங்கள வேட்பாளர்களின் அதிகார போட்டியை பேரம் பேசுதலுக்காக பயன்படுத்தக்கூடாது என யாழில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் என் ஸ்ரீகாந்தா தெரிவித்துள்ளார்.
தமிழினத்தின் அரசியல் தீர்வை பெறுவதற்கான எந்த முயற்சியிலும் சிங்கள அதிகார சக்திகளுக்கு இடையிலான அதிகார போட்டியை நாங்கள் பேரம் பேசலுக்காக ஒரு பொழுதும் பாவிப்பதற்கு முயற்சிக்க கூடாது. இப்படியான முயற்சி தான் ரெண்டாயிரத்தி பத்திலே நடந்தது. என்ன நடந்தது? மஹிந்த ராஜபக்ஷ மகத்தான வெற்றி எட்டினார். ரெண்டாயிரத்தி பதினஞ்சிலே நாங்கள் மைத்ரிபால சிறிசேனவை கொண்டு மஹிந்த ராஜபக்ஷவை தோற்கடித்தோம். ஆனால் அந்த பேரம் பேசலுக்கு என்ன நடந்தது? சென்ற முறை நடந்த பேரம் பேசலுக்கு சுமந்திரன் உட்பட்டவர்கள் உட்பட பலர் நடாத்திய பேரம் பேசலுக்கு சஜித் பிரேமதாசாவின் தோல்வியூடாக என்ன நடந்தது? இப்பொழுது அவரே ஒப்புக்கொண்டிருப்பது போல மூன்று பிரதான சிங்கள வேட்பாளர்களுக்கு இடையிலான அதிகார போட்டியை பேரம் பேசலுக்கு தாங்கள் பாவித்தோம் என்று ஒரு ஒப்புதல் வாக்குமூலத்தை சுமந்திரனை கூறியிருக்கிற பின்னணியிலே அந்த பேரம் பேசலுக்கு என்ன நடந்திருக்கு? ஆட்சி பீடத்திற்கு சிங்கள பெரும்பான்மை மக்களின் பேராதரவு, தமிழர்கள் முஸ்லிம்கள் உட்பட சிறுபான்மை மக்களிடம் இருந்து மிக மிக அற்பமான ஆதரவை மாத்திரமே பெற்றுக் கொண்டிருக்கிற ஒரு வேட்பாளர் புதிய ஜனாதிபதியாக வந்திருக்கிறார். அப்படியானால் பேரம் பேசல் எங்கே போயிருக்கிறது? அதனால் தான் நாங்கள் திட்டவட்டமாக சொல்ல விரும்புகிறோம், தமிழரசு கட்சியில் உள்ள ஒரு சிறு குழுவினர் இவ்விதம் தமிழ் மக்களுடைய அரசியல் எதிர்காலத்தோடு பொறுப்பின்றி விளையாடக்கூடாது.
வடக்கு கிழக்கு தமிழர்களின் சுய நிர்ணய உரிமையை அங்கீகரித்து இலங்கையின் எதிர்காலத்தை கட்டியெழுப்பும் நடவடிக்கையை ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னெடுக்க வேண்டும் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணி வேண்டுகோள் விடுத்துள்ளது. இலங்கையில் மாற்றத்தை கட்டியெழுப்ப வேண்டுமானால் தமிழர்களை ஆட்சியில் பங்காளர்களாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என வவுனியாவில் இன்று தியாகி திலீபனின் அஞ்சலி நிகழ்வில் வைத்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கோரியுள்ளது.
அனுரகுமார திசாநாயக்காவும் இந்த நாட்டிலே ஒரு ஆரம்ப காலத்திலே ஒரு ஒடுக்குமுறைக்கு எதிராக போராடிய ஒரு இயக்கத்தினுடைய வழியிலே வந்த ஒருவராக இருக்கின்றார். அவர்கள் ஒரு சோசலிசவாதிகளாக தங்களை காட்டிக் கொண்டிருந்தாலும் கூட துரதிருஷ்டவசமாக அவர்களுடைய அமைப்பு தமிழர்களுக்கு எதிரான இன அழிப்பிற்கு முழுமையாக கடந்த காலத்திலே துணை நின்றிருக்கிறார்கள். தமிழர்கள் மீதான ஒரு போருக்கு சிங்கள இளைஞர்களை திரட்டி கொடுத்து இறுதிப் போரிலே அப்பாவி பொதுமக்கள் ஒன்றரை லட்சம் பேர் படுகொலை செய்யப்படுவதற்கு ஜேவிபி அமைப்பு காரணமாக இருந்திருக்கிறது. ஆனால் இன்று அவர்கள் ஏதோ ஒரு வகையிலே இன்று நாட்டினுடைய ஆட்சி அதிகாரத்திற்கு வந்திருக்கிறார்கள். ஆட்சி அதிகாரத்திற்கு வந்த பிற்பாடு நாங்கள் அனைவரையும் அரவணைத்து செயற்படுவோம் என்று சொல்வது காதுக்கு கேட்பதற்கு இனிமையாக இருக்கலாம். நாங்கள் அனுரகுமார திசாநாயக்கவிடம் கேட்டுக்கொள்வது என்னவென்று சொல்லி சொன்னால், உங்களுடைய சிங்கள மக்கள் ஒரு மாற்றம் ஒன்றுக்காக உங்களுக்கு அந்த அதிகாரத்தை உங்களுடைய கைகளிலே தந்திருக்கிறார்கள். அந்த மாற்றத்தை நீங்கள் உண்மையிலேயே ஏற்படுத்த வேண்டுமாக இருந்தால், நீங்கள் கனவு காண்கின்ற நாட்டை கட்டியெழுப்ப வேண்டுமாக இருந்தால் இந்த நாட்டினுடைய இனப்பிரச்சினை தீர்க்கப்பட வேண்டும். அந்த இனப்பிரச்சினை தீர்க்கப்படுவதாக இருந்தால் நீங்கள் தமிழர்களுக்கு எத்தகைய தீர்வு அமைய வேண்டும் என்பது தொடர்பாக நீங்கள் முடிவெடுக்க முடியாது. உங்களுக்கு அந்த அருகதை கிடையாது. தமிழர்களுடைய விருப்பங்களை ஏற்றுக்கொண்டு அந்த விருப்பங்களை அங்கீகரிப்பதன் மூலமாக தமிழர்களை இந்த நாட்டினுடைய ஆட்சியிலே பங்காளர்கள் ஆக்குவதற்கு நீங்கள் துணிய வேண்டும்.
தேசிய மக்கள் சக்தி நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறையை நீக்கி தேர்தல் முறையில் மாற்றங்களை மேற்கொண்டால் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன அதற்கு ஆதரவளிக்கும் என நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்று நான்காம் ஆண்டு முதல் ஜனாதிபதிகள் தாங்கள் நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறையை நீக்குவோம் என தெரிவித்துள்ள போதிலும் இன்னமும் அதனை செய்யவில்லை எனவும் அவர் தெரிவித்தார். நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறை நீக்குவதற்கான சிறந்த தருணம் இது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அவர்கள் நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறையை நீக்க விரும்பினால் அதனை தாமதிக்க கூடாது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்காவின் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் நியமிக்கப்பட்ட மேல் மாகாண ஆளுநர் மார்ஷல் ரோஷான் குணதிலக தனது பதவியில் இருந்து விலகியுள்ளார். அதற்கமைய தனது பதவி விலகல் கடிதத்தை அவர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு அனுப்பி வைத்துள்ளார். கடந்த இருபத்தி ஓராம் தேதி இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலில் அனுரகுமார திசாநாயக்க வெற்றி பெற்றதன் பின்னர் அடுத்தடுத்து பதவி விலகல்கள் இடம்பெற்று வரும் நிலையில் ரொசான் குணதிலகவின் பதவி விலகல் அறிவிப்பும் வெளியாகியுள்ளது. ஏற்கனவே வடக்கு, கிழக்கு, வடமேல், ஊவா, வடமத்திய மற்றும் தெற்கு மாகாண ஆளுநர்கள் பதவி விலகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை கடற்பரப்பில் மேற்கொள்ளப்படும் சட்டவிரோத நடவடிக்கைகள் தொடர்பிலும் பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகளின் தவறுகள் தொடர்பிலும் புதிய ஜனாதிபதியாக பதவியேற்றிருக்கும் அனுரகுமார திசாநாயக்க கவனம் செலுத்த வேண்டும் என அகில இலங்கை மீனவர் மக்கள் தொழிற்சங்க வடமாகாண இணைப்பாளர் அன்னலிங்கம் அன்னராசா வேண்டுகோள் விடுத்துள்ளார். இலங்கையின் கடல் வளத்தை பயன்படுத்தி அந்நிய செலாவணியை ஈட்டித்தர கடற்றொழில் சமூகம் தயாராக இருப்பதாக இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அன்னலிங்கம் அன்னராசா தெரிவித்துள்ளார்.
கடத்தொழிலாளர் கோரிக்கை பற்றிய செவிசாய்க்காத ஜனாதிபதி வெளியேற்றப்பட்டிருக்கின்றார் மக்களாலே. எனவே நீங்கள் புதிசாக ஜனாதிபதியாக பொறுப்பேற்றிருக்கின்றீர்கள். உங்கள் மின் பல சவால்கள் இருக்கின்றது. இருந்தாலும் பொருளாதார நெருக்கடி என்று பொருளாதார சவால்கள் என்று இருக்கின்றது. அந்த சவாலை வெற்றி கொள்வதற்கு வடக்கு கடற்றொழில் சமூகம் தயாராக இருக்கிறது. ஆனால் பாராளுமன்றத்திலே உங்களால் உருவாக்கப்பட்ட ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பதினோராம் இலக்க சட்டவிரோத தொழில்முறையை நிறுத்துவதும் அல்லது முறையற்ற தொழில்முறையை நிறுத்தி சுருக்கு வலை, இழுவைமடி படகு போன்ற சட்டவிரோத தொழில்களை வடகிழக்கு கடல் பகுதியிலே நீங்கள் நிறுத்தி சட்டத்தை நடைமுறைப்படுத்தினால் நாங்கள் உங்களுடைய ஆட்சியிலே பொருளாதாரத்துக்குரிய வளத்தை எங்களுடைய கடலிலே பிடிச்சி அந்நிய செலாவணியை பெற்றுத் தருவதற்கு கடற்றொழில் சமூகம் தயாராக இருக்கிறது. எங்களுடைய கையிலே கடல் இருக்கிறது, வளம் இருக்கிறது. அதை நாங்கள் அனுபவிப்பதற்கு சட்டவிரோத செயல்பாடும் சட்டவிரோத நடைமுறையும் தான் இன்று வடக்கிலே மேலோங்கி இருக்கின்றது. பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகளும் இந்த சட்டவிரோத தொழிலுக்கு உடந்தையாக இருந்து தான் கடலையும் இலங்கை இறையாண்மையையும் அளிக்கின்றார்கள்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஸ்ரீலங்கா நாடாளுமன்றம் இன்று நள்ளிரவில் கலைக்கப்படும் சாத்தியம். புதிய பிரதமர் ஹரணியுடன் அரசு தலைவர் அனுர மந்திர ஆலோசனை. அனுர, ஹரணி மற்றும் விஜித ஹேரத் ஆகியோர் மட்டுமே இதுவரை அமைச்சரவையில். மொத்தமாக பதினைந்து அமைச்சகங்கள் மூவருக்கும் பகிர்வு. ஸ்ரீலங்காவின் அமைச்சக செயலாளர்களின் பட்டியலில் ஒரு தமிழருக்கு மட்டும் இடம். யாழ்ப்பாணத்தின் முன்னாள் அரசாங்க அதிபர் மகேசனுக்கு விளையாட்டுத்துறை. பொது தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சியுடனான இணைவை நிராகரித்த சஜித் பிரேமதாசா ஐக்கிய மக்கள் சக்தியின் பிரதமர் வேட்பாளர் தானே எனவும் அறிவிப்பு. பாலியல் முறைகேட்டு குற்றச்சாட்டில் கைதான மலையாள நடிகர் முகேஷுக்கு பிணை. ஹேமா குழு அறிக்கையின் பகிரங்கத்தால் அதிர்வு. லெபனான் மீதான இஸ்ரேலின் தாக்குதலில் அஞ்சூற்றி ஐம்பத்தி எட்டு பேர் பலி, ஆயிரத்தி அறுநூறு பேர் காயம். பிராந்திய போர் வெடிக்கும் என மத்திய கிழக்கு நாடுகள் எச்சரிக்கை.
இத்துடன் ஐபிசி தமிழின் செய்தி நேரம் நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.